ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கை உரங்களை பலவிதமாக செடிகளுக்கு கொடுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு உரம் கொடுத்து பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு செடிகள் செழிப்பாக வளரும். குறிப்பாக மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம நிறைய உரங்கள் பராமரிப்பு கொடுக்கணுன்னே சொல்லலாம். நிலத்தில் வளர்கிற செடிகள் மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு தானாகவே வளரும். ஆனால் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம கொடுக்குற உரம் பராமரிப்பை பொறுத்து தான் அந்த செடிகளால் செழிப்பாக வளர முடியும். இயற்கை உரங்களை பலவிதமாக செடிகளுக்கு கொடுக்கலாம். அதில் ஒரு முறை தான் இந்த கம்போஸ்ட் டவர் மெத்தட். புதுசாக நடவு பண்ண ஜாதி மல்லி செடிக்கு இந்த கம்போஸ்ட் டவர் மெத்தடை அமைச்சிருக்கோம். இதை அமைச்சதுலேருந்து அந்த செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருந்தது. அந்த கம்போஸ்ட் டவர் அமைச்ச ஜாதி மல்லி செடியோட வளர்ச்சியை தான் பார்க்குறோம். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த செடி ஓரளவு வளர்ந்தப்புறம் அந்த கம்போஸ்ட் டவரை நான் எடுத்துட்டேன். நம்ம எப்போவுமே வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இந்த கம்போஸ்ட் டவர் அமைக்கும் போதும் நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த கம்போஸ்ட் டவருக்குள்ளே நம்ம கரும்பு சக்கையை நிரப்பி அமைச்சிருந்தோம். காய்கறி கழிவுகள், மாட்டு சாண உரம், எந்த உரங்களை நிரப்பி வேணாலும் இந்த கம்போஸ்ட் டவரை நம்ம அமைக்கலாம். இப்போவும் நம்ம வேறு ஒரு செடிக்கு கம்போஸ்ட் டவர் தான் அமைக்க போகிறோம். ஒரு செம்பருத்தி செடிக்கு எப்படி அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். பழைய கத்தி இந்த மாதிரி அடுப்பில் நல்லா சூடு காட்டிக்கலாம். வேஸ்ட் வாட்டர் பாட்டில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் கூட எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வச்சாலே நல்லா கட்டாயிரும். இதே முறையில் நம்ம செடி வளர்க்குறதுக்கு வாட்டர் கேனை கூட நீங்கள் கட் பண்ணலாம். ஒரு கம்பியும் இந்த மாதிரி சூடு காட்டியிருக்கோம் இந்த பாட்டிலில் ஹோல்ஸ் போடுறதுக்கு. உங்களால் எவ்வளோ ஹோல்ஸ் போட முடியுமோ அவ்வளோ ஹோல்ஸ் போடலாம். இது எதுக்காக போடுறோன்னா, இந்த மண்ணில் இதை நடவு பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, இந்த வாட்டர் பாட்டிலை மண்ணுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போடுறோம். மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இந்த ஹோல்ஸ் வழியாக இந்த பாட்டிலுக்கு வரும். இந்த பாட்டிலில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மண்ணுக்கு போகும். அதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போடுறோம். வாட்டர் பாட்டிலில் உள்ள மூடியை எடுத்துடணும், அது வேண்டாம். அடிப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுசுமே இதை கட் பண்ணி எடுத்துடுறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஹோல்ஸ் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. இந்த செம்பருத்தி செடியை நேற்று தான் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இந்த செம்பருத்தி செடிக்கு தான் கம்போஸ்ட் டவர் அமைக்க போகிறோம். இந்த மாதிரி கம்போஸ்ட் டவர் அமைக்கிறதுனால இந்த செடிக்கு வளர்ச்சி வேகமாக இருக்கும். இங்கே நான் கொஞ்சம் காய்கறி கழிவுகளும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உரமும் எடுத்து வச்சுருக்கேன். மாட்டு சாண உரம், காஞ்ச இலைகள், கொஞ்சம் சாம்பல், எது வேணாலும் நிரப்பலாம். அதுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த இடத்துல அமைக்க போகிறோமோ அந்த இடத்துல அந்த வாட்டர் பாட்டிலை வைக்கிறதுக்காக ஒரு பள்ளம் எடுத்துக்கலாம். பூச்செடிகளுக்கு மட்டும் இல்லை, காய்கறி செடிகள், பழ செடிகள் எல்லாத்துக்குமே அமைக்கலாம். இப்படி அமைக்கிறதுனால மண்ணில் ஏராளமான நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். ஒரு சப்ஸ்கிரைபர் ரெண்டு முறை கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, இதை பற்றி வீடியோ கொடுங்க அப்படின்னு.
அந்த வாட்டர் பாட்டில் பாதி அளவுக்கு மூழ்கிற மூழ்கிற மாதிரியும் வைக்கலாம், ஃபுல்லாக மூழ்கிற மாதிரியும் வைக்கலாம். இன்றைக்கி நம்ம பாதி அளவு அளவுக்கு மூழ்கிற மாதிரி வைக்க போகிறோம். இப்போ பாட்டிலை வச்சு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் பள்ளம் எடுத்துக்கலாம். நம்ம இப்படி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, இதில் ஒரு கூலான சூழ்நிலை நிலவும். செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் இதுக்கும் நம்ம ஊற்றுவோம். அப்படி ஊற்றுறதுனால இந்த காய்கறி கழிவுகள் உரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாம் ஊறி போய் நிற்கும். ஊறி போய் இருக்கிறதுனால அந்த ஹோல்ஸ் வெளியே ஈரப்பதம் அந்த மண்ணுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி கிடைக்கிறதுனால அந்த மண்ணில் ஏராளமான நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். தொட்டி மண் கூலாக இருக்கிறதுனால அங்கே தொட்டி மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இப்படி பல நன்மைகள் கிடைக்குது. இந்த சத்து தண்ணி மண்ணுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது டெய்லி. இந்த அளவுக்கு நம்ம வைப்போம். இப்போ மண்ணை போட்டு அந்த பாட்டிலை ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நிரப்பிடலாம். ரோஜா செடிக்கு கூட இந்த மாதிரி நம்ம அமைக்கலாம். இப்போ இதில் நம்ம காய்கறி கழிவுகள் எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இப்போ அப்படி இல்லைன்னா இதை எடுத்துடலாம். காய்கறி கழிவுகள் கொஞ்சம் போடுறோம். கொஞ்சமாக அது உள்ள மண் போட்டுக்கலாம். ஏன்னா மண்ணில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் மண் போடுறோம். இப்போ இந்த மாதிரி கம்போஸ்ட் டவர் அமைக்கோங்கிறதுக்காக நம்ம மண்ணுக்கு பராமரிப்பு கொடுக்கறத விட்டுறக்கூடாது. மண்ணுக்கும் நம்ம உரங்கள் கொடுத்து மண்ணை நல்லா கிளறி விடுற பராமரிப்புலாம் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். மண்ணுக்கு மல்ச்சிங் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் எல்லாம் சேர்ந்து செடிக்கு ஒரு நல்ல ஒரு நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு செடி நல்லா வளரும். ஏன்னா இந்த கம்போஸ்ட் டவர் வச்சாச்சு, அதனால் வேறு உரம் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இதே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சாம்பல்லாம் போடுறதுனால இந்த சாம்பலோட சத்துக்களும் செடிக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இதுக்கும் கொஞ்சம் ஊற்றிருங்க, அப்போ தான் இதுலேருந்து புழுக்கள் வராது. டெய்லி தண்ணி ஊற்றும் போது இதுக்குள்ளேயும் அப்படி சேர்த்து ஊற்றி விட்டுற வேண்டியதான். இதெல்லாம் பெரிய வேலையே கிடையாது.
நாளாக நாளாக இந்த உரம் வந்து இறங்கிக்கிட்டே போகும் ஆட்டோமேட்டிக்காக. இந்த வேர்கள் வந்து அந்த ஓட்டை வெளியே விட்டு இதெல்லாம் அந்த சத்துக்களை உறிஞ்சி எடுத்துரும். இது குறைஞ்சிக்கிட்டே போகும். குறைஞ்சிக்கிட்டே போக போக நம்ம மேல் கொண்டு உரம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு வருங்க வைங்க, இதெல்லாம் மக்கி போய் இருக்கும் பார்த்தீங்களா. இதை எடுத்துட்டு நம்ம புதுசாக கூட போட ஆரம்பிக்கலாம். எடுத்து இங்கே கொட்டிடலாம், வேறு செடிக்கு போடணுன்னாலும் போடலாம். மொத்தத்தில் செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும் இப்படி வைக்கிறதுனால. வெங்காயத்தோல் எது கிடைச்சாலும் போடலாம். காஞ்ச சருகுகள். நான் இதுக்கு முன்னாடி அந்த ஜாதி மல்லி செடிக்கு ஃபுல்லாக கரும்பு சக்கை வச்சு தான் நிரப்பியிருந்தேன். அந்த மாதிரி கூட போடலாம். அதுக்காக தான் அந்த வீடியோவோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். கொஞ்சமாக மண் மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். முதல் வாட்டி ஊற்றுறதுனால அது ஃபுல்லாக எல்லா உரமும் ந நனைகிற அளவுக்கு நம்ம ஊற்றணும். இயற்கை உரங்களை எந்த முறையில் வேணாலும் நம்ம செடிக்கு கொடுக்கலாம். நம்ம கொடுக்குற உரங்களை எலி வந்து தோண்டி போடுதுன்னு அடிக்கடி கமெண்ட்டில் கேட்குறீங்க. எலி வந்து பிரச்சனை கொடுக்குறவங்களாம் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி மூடி விட்டுறலாம். இப்படி மூடும்போது எலி வந்து இதை திறக்காதுன்னு நினைக்கிறேன். இங்கே நான் கொஞ்சம் காஞ்ச சருகுகள் எடுத்து வச்சுருக்கேன். தொட்டிக்கு மல்ச்சிங்கம் பண்ணி விட்டுறலாம். தண்ணி ஊற்றிடலாம். இந்த மல்ச்சிங் போட்டு விடுறதுனால என் தொட்டிக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுது. மண் டைட் ஆகாமல் எப்போவுமே பொல பொலன்னு இருக்கும். தொட்டியோட மேல் பரப்பில் களை செடிகள் உருவாகாது. இந்த மல்ச்சிங்கம் நாளடைவில் மக்கி செடிக்கு உரமாக தான் சேருது. இந்த கம்போஸ்ட் டவர் அமைச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.